ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
ஆமா.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய் வந்து நம்மளை குலைச்சா நம்மளும் திருப்பியாக குலைக்கிறோம் நாயை பார்த்து. அந்த மாதிரி தான் சில ஜென்மங்கள் நம்மளை பார்த்து குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
எப்படி பிடிக்குது?
நாமளும் குலைச்சிட்டே இருந்தால் நம்ம தகுதி தராதரம் வந்து ரொம்ப டவுன் ஆயிரும். அது நிறைய நம்ம சப்ஸ்கிரைபரெல்லாம் அன்பாக சொன்னீங்க வாட்ஸ்அப்பில், அக்கா நீங்கள் யாரை பற்றியும் பேசாதீங்க, எப்பவும் போல் நீங்கள் வீடியோ போடுங்க, யாரோ என்னமோ பேசிட்டு போகிறாங்க, நீங்கள் பேசி பேசி அவங்க தான் பிரபலம் ஆவாங்க, நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, யாரோ என்னமோ பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஐ.
அதனால் நான் எதை பற்றியும் இனிமேல் கவலைப்பட போகிறதில்ல. எப்போவுமே கவலையே பட மாட்டேன். இனிமேல் எதுக்கு நான் கவலைப்படுறேன்? நாங்கள் வந்து வேலை வெட்டிக்கே போகிறதில்ல. வேலை வெட்டிக்கு போகாமையே இதில் கோடி கோடியாக எடுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் வீட்லேயே உட்காந்துக்கலாம், எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, ஆடு மாடெல்லாம் மேய்க்க தேவையில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு வீடு ஷிஃப்டிங் போய் அவ்வளோ வெயிட்டை தூக்கி சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எங்கள் அம்மா கவர் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற பேரில் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வராங்க. அந்த பத்தாயிரரூபா சம்பளத்துக்கு அது போகவே தேவையில்லை. இனிமேல் ஜாலியாக இருக்கலாம். எங்களுக்கு மாதம் மாதம் லட்சக்கணக்கில் அப்படியே பிச்சுக்குது. அதான் என்னத்த சொல்கிறது. ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமாங்க. பாருங்க, நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். இன்னைக்கு சூப்பராக சாம்பார் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வீட்டில் பறித்த முருங்கைக்காய் போட்டதுனால நல்லா மணமாக சூப்பராக இருந்துச்சு. எப்போவுமே நம்ம வீட்டில் பறிக்கிற முருங்கைக்காய் சூப்பராக இருக்கும். அதனால் செம்ம டேஸ்ட். ஒரு சில முருங்கைக்காய் தான் இப்படி மணமாக சதப்பாக இருக்கும், மற்றதெல்லாம் வந்து மணம் இருக்காது. சாப்பாடு விசில் வந்துட்டு இருக்கு. இதுதான் சமையல். இங்கே பாருங்க, தக்காளி ரசம், சாம்பார், தக்காளி ரசம், அப்புறம் சாப்பாடு. அம்மாவுக்கு வந்து சமைச்சு கொடுக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கோவப்பட்டிருந்தீங்க. கோவப்படாதீங்க, அன்னைக்கு ஒன்று தான் அப்படி. ஏன்னா சக்தியும் வேலைக்கு போயிட்டாங்களா, குழந்தைங்களும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. நானும் துணியெல்லாம் நிறைய துவைச்சேன். அதனால் வந்து அந்த அன்னைக்கு ரசம் மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எங்கள் அம்மா வந்து ஆம்லெட்டெல்லாம் போட்டு சாப்பிட மாட்டாங்க, மிச்சர் முறுக்கெல்லாம் அது கடிச்சிக்க மாட்டாங்க. அதனால தான் அப்பளம் இருந்தால் பொரிச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க, அப்பளம் இல்லை, அதனால் அதை செய்யலை. ஓகே, அந்த அன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படி. அதனால் இன்றைக்கி வந்து நல்லா சமைச்சாச்சு. நீங்கள் சொன்னதுக்காகவே வீடியோ எடுத்துருக்குறேன் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு. ஓகே, உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வீட்டில் சாம்பார் ரசம் சாப்பிட்லாம். அன்னைக்கு காயத்ரி வீட்டுக்கு இளவரசன் வீட்டுக்கு போயிருந்தப்ப, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தப்ப முருங்கைக்காய் வந்து சாம்பாரில் போட்டு செஞ்சிருந்தாங்க. ஒரு துளியும் கூட முருங்கைக்காய் மணமும் இல்லை. அதை ரெண்டே முருங்கைக்காய் பீஸ் தான் சாப்பிட்டேன். நாக்களவு தோல் உறிஞ்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியெல்லாம் முருங்கைக்காய் இருக்குது. எங்கள் வீட்டு முருங்கைக்காய் எப்போவுமே ஸ்பெஷல் தான். நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா முருங்கைக்காய் சீசன் அப்போ கண்டிப்பாக கொண்டு போய் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Bye friends.